மரியே வாழ்க. புனித சந்தியாகப்பருக்கே மகிமை உண்டாவதாக. நான் தாமரப்பாடி கல்லாத்துப்பட்டியிலேருந்து வாரேன். நாங்கள் வந்து எம்எம் ஜாய் ஆடியோஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வச்சுருக்குறோம். ஆயர் இல்லத்துக்கு ஆப்போசிட்டில் எங்களோட கடை இருக்குது. போன வாரம் செவ்வாய்க்கிழமை ஈவினிங் நைட்டு போல் எங்களோட நாலு லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் காணா போயிட்டு, நாங்கள் அதை புதன்கிழமை காலையில் தான் அதை எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. நாங்கள் உடனே அதை போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோம். வியாழக்கிழமை போன வாரம் வியாழக்கிழமை நான் வந்து இங்கே ந நற்கருணை ஆராதனை அப்போது ரொம்ப கண்ணீரோடு மன்றாடி கேட்டுக்கிட்டேன் சந்தியாகப்பர்கிட்ட, இங்கேருந்து நான் போகிறேன், நாளைக்குள்ளே எனக்கு ஒரு நல்ல செய்தியே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு போனேன். அதே போல் காலையில் எனக்கு பொருள் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல செய்தியை எனக்கு கொடுத்தாரு. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன், கணபதியிலேருந்து வரேன். என் பேர் ஜேசுதாஸ். இப்போ ஞாயிற்றுக்கிழமை நான் ஒரு புதுநம திருப்பலிக்காக திருப்பூருக்கு என் காரில் போயிருந்தேன். நானும் என் டிரைவரு, எங்கள் உறவு, எங்கள் மாப்பிள்ளை மூணு பேரும் போயிருந்தோம். எப்பயும் காலைல வந்து காலைல பூசைக்கு போகும்போது என் ப்ரேயர் ரூமில் ப்ரேயர் பண்ணிட்டு தான் நான் வெளியே கிளம்புவேன். எந்த ஆபத்தும் வரக்கூடாதுப்பான்னு வேண்டி தான் போவேன். அன்றைக்கி அதேமாரி சனிக்கிழமை ப்ரேயர் பண்ணிட்டு ஒரு பத்தரை மணிக்கு திருப்பலிக்கு நான் போயிட்டுருக்கும்போது திருப்பூர் ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்து ஒரு டிராஃபிக் ஜாம் ஆகிருச்சு. போலீஸ்காரங்க நிப்பாட்டி எல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு இருக்கிறாங்க. என் கார் நிற்கிது. எனக்கு முன்னாடி நாலு கார் நிற்கிது, என் கார் நிற்கிது, எனக்கு முன்னாடி ஒரு கார் நிற்கிது. ஒரு டம்போக்காரன் வந்தவன் நேராக பின்னாடி வந்த காரை அடித்து, அந்த கார் என் காரை அடித்து, என் கார் நல்லவன் அடுத்த காரில் அடிக்கலை. டிரைவர் பிரேக் போட்டு நிப்பாட்டி வச்சுருந்தார். அதனால் யாருக்கும் பெரிய ஆபத்துலேருந்து காப்பாற்றினார். வண்டிக்கு பெரிய டேமேஜ் இல்லை. சந்தியாப்பர் வந்து ஆண்டவர்கிட்ட பரிந்து பேசி, மாதாவில் பரிந்து பேசி, தூயாட்ட பரிந்து பேசி என்னை உயிரை காப்பாற்றுறதுக்காக, வண்டிக்கு பெரிய ஆபத்து காப்பாற்றுறதுக்காக கோடான கோடி நன்றி. சந்தியாப்பருக்கு, ஆண்டவருக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, தூயாவிற்கு கோடான கோடி நன்றி.
நான் இந்த ஊர் தான். என் பேத்திக்கு ரொம்ப அந்த கை நான் நாலரை வயசு ஆகுது. இந்த பிள்ளை அந்த கையை இப்படியே வச்சுக்கிட்டே கீழே இப்படியே வச்சுருக்கும். நான் சந்தியாபுரட்ட போய் நாங்களும் பிசியோதெரபிக்கெல்லாம் போய் பார்த்தோம். அது ஒன்றும் சரியாகலை. மறுபடியும் சந்தியாகப்பர் என்னை அருமருந்தை என் பேத்திக்கு கையெல்லாம் இது இது பண்ணி பண்ணி இப்போ நல்லா இருக்குது. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
எனக்கு ரெண்டு பொண்ணு, இது ரெண்டாவது பொண்ணு. ஒரு மாதமா என் ஆறு மாதத்துக்கு முன்னாடி என் பாப் எங்கள் பொண்ணுக்கு வந்து ஒரு மாதமா சளி விடவே இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அதே மாதிரி எக்ஸ்ரே எடுத்தாங்க. ஒரு மாதமா சளி விடலைங்க சார்னு சொன்னேன். எங்கள் பாப்பாவுக்கு எக்ஸ்ரே எடுக்க சொன்னாங்க. எக்ஸ்ரே எடுத்தப்போ ப்ரைமரி காம்ப்ளெக்ஸ் டெஸ்ட்டும் எடுத்தாங்க. ப்ரைமரி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குளுக்கோஸ் ஏற்றுனாங்க, சளி டெஸ்ட்டு எல்லாமே எடுத்தாங்க. ஆறு மாதத்துக்கு மாத்திரை மருந்து கண்டினியூவாக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் பாப்பாவுக்கு ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ அந்த ஒரு நாள் மட்டும்தான் மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்தோம். அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் பாப்பா மாத்திரை மருந்தெல்லாம் எதுவும் குடிக்காது. அப்புறம் நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், சந்தியாகப்பரோட எண்ணெயும் தீர்த்தமும் கொடு, நைட் நைட்டு தான் அந்த மாத்திரை மருந்து கொடுப்போம். அந்த நைட் நேரத்தில் வந்து பாப்பாவுக்கு அந்த மாத்திரையை மருந்துமா எண்ணெயும் தீர்த்தமும் இது கொடு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரியே கண்டினியூவாக வந்து நாங்கள் அந்த தீர்த்தமும் எண்ணெயும் மட்டும்தான் கொடுத்தோம். எங்கள் பாப்பா இப்போ நல்லா இருக்கா. அதே மாதிரி என் பெரிய பொண்ணுக்கு வந்து காலில் முழங்காலுக்கு கீழே வந்து ஒரு மரு மாதிரி இருந்துச்சு. அது வலிக்குதுமா, எப்போம்மா எனக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்புறம் அதே மாதிரியே அவளுக்கும் அதே நைட் நைட்டு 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 மட்டும் அவளுக்கு அந்த எண்ணெயை மட்டும் தேய்ச்சி விட்டேன். இப்போ அந்த மருவும் இல்லை. இப்போ என் பாப்பா என் பொண்ணு நல்லா இருக்குது, ரெண்டு பொண்ணுமே. சந்தியாகப்பருக்கு நன்றி.
பேர் ஜோவின் ராஜ். நான் கொசவப்பட்டியிலேருந்து வர்றேன். நான் புனித அந்தோணியார் மேல்நிலைப்பள்ளி கொசவப்பட்டியில் படிக்கிறேன். எனக்கு வந்து படிப்பு காலத்தில் கொஞ்சம் படிக்கிறதுக்கே இஷ்டம் இல்லாமல் இருந்துச்சு. ரொம்ப வேலை இதுவுமா. நான் சந்தியாகப்பர்ட்ட வேண்டிக்கிட்டேன். நான் ஐநூற்றி முப்பதுக்கு மேலே மார்க் எடுத்தால் உங்கள்கிட்ட வந்து சாட்சி சொல்கிறேன்ப்பா அப்படின்னு வேண்டியிருந்தேன். இப்போ நான் ஐநூற்றி ஐம்பத்தி மூணு எடுத்து என் பள்ளியிலே அஞ்சாவது இடம் எடுத்திருக்கேன். சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
மாவட்டம் இணையம்புத்தூரிலிருந்து வரேன். கல்யாணமாகி ஏழரை வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. சந்தியாபுரம் வேண்டிய போது முதல் குழந்தை ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இரண்டு வருஷம் கழிஞ்சு என் மனைவி அடுத்து கன்சீவ் ஆனபோது இங்கே வந்து எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று வேண்டுதல் வைத்தேன். அதே போல் இரண்டாவது குழந்தை பெண் குழந்தை பிறந்தது. இந்த பிரசவத்தின் போது என் மனைவிக்கு ப்ரெஷர் அதிகமாக இருந்தது. மூன்று நாட்கள் ஐசியில் வைத்திருந்தும் ப்ரெஷர் குறையவில்லை. நர்ஸ் வந்து சொன்னாங்க, ப்ரெஷர் இன்னும் குறையலை, மாத்திரை மாற்றி மாற்றி கொடுத்தாச்சு, டாக்டர் சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணியாச்சு, எதுவுமே குறையலை, என்ன பண்ணணும்னு எங்களுக்கே தெரியவில்லை. நாங்கள் உடனே வீட்டில் இருந்த சந்தியாப்பருடன் அரிமருந்து, எண்ணெய், பைபிள், சந்தியாப்பர் புக்கெல்லாம் கொண்டு வந்து என் மனைவியின் தலை பக்கத்தில் வைத்துக்கொண்டு இந்த அரிமருந்தை குடித்து இந்த குடித்து குடிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்தேன். அரிமருந்து குடித்தது அப்புறம் மறுநாள் காலையில் செக் அவங்க செக் பண்ணபோது ப்ரெஷர் வந்து நார்மல். அன்னைக்கு காலையில் வந்து அவங்க நர்ஸ் வந்து சொன்னாங்க, இந்த ப்ரெஷரு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, ஆனால் இதுபோல் நாங்கள் வந்து இந்த இதுபோல் ஒரு ப்ரெஷரை பார்த்தது கிடையாது. ஒரு நேரம் செக் பண்ணும்போது நூற்றி நாற்பதில் இருக்கும், அடுத்தது செக் பண்ணும்போது இருநூற்றி இருபதில் இருக்கும், மாற்றி மாற்றி இப்படியே இருந்தது. இந்த ப்ரெஷர் வந்து இப்போது ஆண்டவருடைய புண்ணியத்தினால குறைஞ்சிருக்கு. எங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிய புனித சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. மரியே வாழ்க.
திருச்சி மாவட்டத்துலேருந்து வரேன். எனக்கு மூளை பவுத்துற மாரி இருந்துச்சு, பாத்ரூம் போக முடியாது. அப்புறம் ஃபாதருக்கு கால் பண்ணி இதுமாரி ப்ரேயர் பண்ணிக்கங்க, நான் வந்து சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ நல்லபடியாக ஆயிடுச்சு. சந்தியாகப்பருக்கு நன்றி, கோடான கோடி நன்றி.
பேர் சோபியா. நான் விராலிமலையிலேருந்து வர்றேன். எனக்கு இந்த ஒன் சைடு வீக்கமாக இருந்தது. எந்த ஒரு உணர்ச்சியுமே இல்லாமல் இருந்தது. பேசினாலோ சாப்பிட்டாலோ லைட்டாக அந்த உதடு ஒன் சைடாக போய்கிட்டு இருந்தது.
ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறேன், இது நரம்பு ப்ராப்ளம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரெகுலராக டேப்லெட் எடுத்துக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து சந்தியாப்பர்ட்ட வேண்டினேன். சந்தியாப்பரே எனக்கு சரியாக்கி கொடுத்துருப்பா, நான் உன் ஆலயத்தில் வந்து சாட்சி சொல்லின்னு வேண்டியிருந்தேன். எனக்கு சரியாயிருச்சு. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
ஏ வாழ்க. நான் பழனி செந்திரையில இருந்து வந்திருக்கிறேன். என் மகளுக்கு குழந்தை வரம் கேட்டு நான் வேண்டிட்டு போயிருந்தேன். என் மகள் குழந்தை சுயப்பிரசவமாக நடந்து இப்போ மூணு மாதம் ஆகுது. என் மகனுக்கு குருப்பட்டம் கிடைப்பதற்கு என் பங்காளிங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஒரு குடும்பமாக இணைந்து என் மகனுக்கு குருப்பட்ட விழாவை சிறப்பிக்க வே வேண்டிக்கிட்டு போனேன். அது மாதிரி எங்கள் சொந்தக்காரங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து என் மகனுக்கு குருப்பட்ட விழாவை சீரும் சிறப்புமாக சிறப்பித்தார்கள். அதே போல் நீர் ஓட்டம் பார்த்து தண்ணி வசதிக்கு கடவுள் உதவி செய்து, சந்தியாப்பர் உதவி செய்து தண்ணி நல்லா வருது. எங்கள் காடு பிரச்சனைகளாக இருந்த காடு அதுவும் நல்ல விதமாக முடிஞ்சது. இந்த சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.